DanTV நேயர்களுக்கு வணக்கம். பர்ஸில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்றைக்கி மூன்று கதைகள். மூன்று கதைகளும் எப்படின்னா, இதில் இரண்டு கதைகள் வந்து சமுதாய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும் கதைகள். அதில் ஒரு கதை கூட பார்த்திங்கன்னா சிந்திக்க வைக்கக்கூடிய கதை. இதில் மற்ற இரண்டு கதைகள் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்திரிகைகளில் வந்து பார்த்துருப்பீங்க, செய்திகள் மூலம் அறிந்த கதை. இருந்தாலுமே இது இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி ஸ்டோரியில் ஆரம்ப கதை என்ன அப்படி தெரியுமா? இது வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு, நான் இங்கே கிடையாது, கொழும்புல தான் வேலையில் இருக்கேன், ஆனால் என்னுடைய சொந்த ஊர் வந்து அட்டன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ரொம்ப காலமாக கொழும்புல வேலையில் இருக்கிறேன். அப்பப்போ விடுமுறைக்கு வந்து வேலையில் வந்து விடுமுறை கிடைச்சதுன்னா ஊருக்கு போய் குடும்பத்தோடு இருந்துட்டு வருவேன். ரொம்ப அழகான ஊர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான ஊர் தான் உங்கள் ஊர் அப்படின்னு நான் சொல்லணும். என்ன அப்படின்னா பேரை குறிப்பிடலை. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே அவருக்கு வந்து நிறைய நண்பர்கள் இருக்காங்களாம். நிறைய நண்பர்கள் நல்ல நல்ல நிலையில் நல்ல வீடெல்லாம் எடுத்து நல்ல வசதியாக இருக்காங்க. சிலவங்க வந்து தொடர்மாடி வீடுகளில் இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீடுகளெல்லாம் இருக்கிறாங்க. சிலவங்க வந்து தரையோடு கூடிய வீடுகளெல்லாம் இருக்காங்க. எல்லாரும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு நண்பர் என்னென்னா, அவருடைய மனைவியும் அந்த நண்பரும் வந்து வேலைக்கு போய் ஆகணும். அவங்களுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைன்னு சொல்கிறத விட அவங்களுடைய ஒரே மகன், அவர் வந்து 2ஆம் வகுப்பு படிக்கிறாரு. அப்போ அவர் பாடசாலையிலேருந்து வீட்டுக்கு வரும்போது அவருக்கு வந்து கண்டிப்பாக வீட்டில் யாராவது இருக்கணும். அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் இப்பொழுது இல்லை. அதனால அவங்க அந்த குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்து ஒரு வேலைக்கு ஒரு பெண் தேவை அப்படின்ற ஒரு முடிவெடுத்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. வீட்டு வேலை மாத்திரமல்ல, பாடசாலை விட்டு வரும் தன்னுடைய மகனையும் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ரொம்ப அதிகமான வயதுடையவும் கிடையாது, ரொம்ப இளமையானவும் கிடையாது, அளவான வயது உள்ள ஒரு பெண்ணை வேலைக்கு தேர்வு செய்து எடுக்கிறாங்க. அப்போ எடுத்த பிறகு என்ன நடக்குதுன்னா, இவங்களும் அடிக்கடி வேலைக்கு போயிடுறாங்க. வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது அவங்க மகன் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து மகனையும் சரியாக பார்த்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில் போயிட்டே இருக்குது. ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட பெண் ஒரு 3-4 மாதங்களுக்கு பிறகு விடுமுறை கேட்பாங்கல்ல, ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு, சரி போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஊருக்கு போயிட்டு வந்து திருப்பி வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. போயிட்டு ஒரு கிழமையாகுது, 2 கிழமையாகுது. அது தனியும் இவங்க ரொம்ப சமாளிக்கிறாங்க. மகனை வைத்து பாடசாலைக்கு போகணும், இவங்க வேலைக்கும் போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு என்ன இவங்க வராமலே இருக்கிறாங்க அப்படின்னு, சரி என்ன அப்படின்னு யோசிப்போம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு திருமண வீடு வருது. அந்த திருமண வீட்டுக்கு அவங்க வந்து போகணும், கண்டிப்பாக போகணும் அப்படின்றதுனால தான் பொதுவாக திருமணங்கள் வரும்பொழுது தான் அதிகமான விலை கூடிய பட்டுப்புடவைகளையும் நகையும் தேடுறது வழமையான விடயம். இன்றைக்கெல்லாம் யாரும் பார்த்திங்கன்னா அதிகமான நகையை வந்து வெளியில் போட்டுக்கிட்டு போகிறது கூட இப்போது அவசியமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. இல்லை நம்ம கவரிங்கே போட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ இவங்களும் அதே மாதிரி தான், சரி திருமணம் அப்படின்னு வந்தால் வந்து தங்க நகைகள் தேடத்தான் செய்வாங்க யாரும். அப்போ தான் அவங்க வந்து வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய நகையை பார்க்கும்பொழுது சில நகைகள், ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு அளவு நகை வச்சுருப்பாங்க, அதை அடிக்கடி பார்க்காதனால அவங்களுக்கு பெரிய அளவு ஞாபகத்தில் இருக்காது.
ஏதோ ஒரு தேவைக்கு அதை எடுக்கும்பொழுது எங்கே இந்த காப்பை காணோம், எங்கே இந்த ஒரு ஜோடி கம்மலை காணோம் அப்படின்னு பொதுவாக அப்போ தான் தேட ஆரம்பிப்பாங்க. நம்ம தான் எங்கேயோ வச்சுட்டோமோ தவறுதலா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ அதே மாதிரி தான் என்னுடைய நண்பனுடைய மனைவியும் அப்படி நினச்சி தான் தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தேடும் பொழுது தான் தெரியுது சில சில பொருட்கள் வீட்டில் வந்து காணாமல் போயிருக்கிறத அறிகிறாங்க. அப்போ இவங்களுக்கே ஆச்சரியம், எப்படி நம்ம வீட்டில் பொருட்கள் காணாமல் போகுது அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வரும்பொழுது அப்படியே ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவங்களுடைய மனதில் வந்து இப்படி ஒரு விஷயம் ஓடுது. தன் வீட்டில் வேலைக்கு இருந்தாங்களா, அவங்க வந்து இப்போ வேலைக்கு வரவும் இல்லை, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ண அவங்க ஆன்சரும் பண்ணுறாங்க கிடையாது. அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த பொருட்களெல்லாம் எப்படி வெளியே போச்சுன்னு அவங்களுக்கு தெரியல. வீட்டுக்கு யாரோ அடிக்கடி வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு ஒரு யூகிப்பு அவங்களுக்கு வருது. ஏன்னா வீட்டில் வந்து அவங்க சிசிடிவி கேமரா எதுவுமே போட்டு வைக்கல, அது வந்து சரியான தகவல் எடுத்துக்கிறதுக்கு. அப்போ இவங்களுக்கு ஒரு யோசனையாக இருந்தது, நம்ம ஒரு தவறான ஒரு நபரை வீட்டுக்குள்ளே எடுத்திருக்கோம், நல்ல வேளை இதோடு அவங்க வந்து வீட்டிலேருந்து போயிட்டாங்க, அவங்களே வந்து வீட்டிலேருந்து போயிட்டாங்க. இனி நாங்கள் எடுக்கும் பொழுது எப்படி இன்னொருத்தரை நம்பி எடுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்ல. அப்போ அவங்களுடைய மனைவி முடிவு எடுக்கிறாங்க, குழந்தையை வளர்க்கணும், வீட்டை பார்த்துக்கணும் அப்படின்னா தன்னுடைய வேலையை விடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. கணவருடைய ஒரு வருமானத்தை வைத்து அவங்களுடைய வீட்டை சமாளிக்க முடியுமா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு இப்போ அவங்களுடைய வேலையை விட்டுட்டு குழந்தையை பராமரிக்கிறாங்க. அப்போ என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஏன்னா நல்ல ஒரு வேலையில் இருந்தாங்க, நல்ல சம்பளம் இருந்தது. இது என்ன அப்படின்னா, உங்களை நம்பி வேலைக்கு எடுக்கும் பொழுது நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, தயவு செய்து அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கும் நிலைமையில் உங்களுடைய நிலையை கொண்டு வந்து அங்கே பொருத்திராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். சில இடங்களில் வந்து வேலைக்கு அமர்த்தப்படுபவர்கள் துன்பத்தை அனுபவிக்கும் காலகட்டத்தையும் நாங்கள் பார்த்துருக்கோம். மனதார துன்பத்தையும் அனுபவிச்சிருக்காங்க, உடலால் பல துன்பங்களையும் அனுபவிச்சிருக்காங்க, அதையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போது வேலைக்கு நல்ல வீடு கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷமாக நிறைய பேர் வேலை செய்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்களுடைய வீட்டில் நடக்கிறது நல்ல விடயங்கள், சந்தோஷமான விடயங்கள், கஷ்டமான சூழ்நிலை கூட அந்த வீட்டு உறுப்பினர்கள் பங்கு பெறுறதையும் உதவி செய்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். சில வீட்டில் வந்து நல்ல வேலைக்கு கிடைக்கும் ஆட்களையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வரும்பொழுது அவங்க வீட்டு உறுப்பினர்கள் மாதிரி கூட்டிகிட்டு வரதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த ஒரு பெண் செய்த தவறால் வந்து அவங்க வந்து என்ன என்ன யோசிப்பாங்க, எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் பதிஞ்சிரும்ல. அதனால யாருனாலும் சரி, எங்கேனாலும் சரி, வேலைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்ப சூழ்நிலை சில நேரங்களில் ரொம்ப மோசமாக இருந்தாலும் நீங்கள் வந்து நேர்மையாக இருக்க பழகிக்கிங்க. அவங்க கொடுக்கும் சம்பளம் வந்து உங்களுக்கு நிறைவாக இல்லைன்னா கொஞ்சம் சம்பளத்தை அதிகமாக தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் அங்கே வந்து தேவையற்ற முறைகளை வந்து கையாளாதீங்க அப்படின்ற ஒரு விடயத்தை பதிவு செய்திருக்கிறாரு. நிறைய இடங்கள்ல நாங்கள் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். என்ன செய்யறது, வாழ்க்கையில் சில நேரங்களில் சில மனிதர்களை இப்படியெல்லாம் நாங்கள் சந்திக்கத்தான் செய்கிறோம்.
டேன் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இப்போ நான் சொல்ல போகிற கதை என்ன தெரியுமா? இப்போது அண்மையில் வந்து தமிழகத்தில் நடந்த ஒரு கதை, 7 வருடங்கள் கழித்து கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. பிரியாணிக்காக தன்னுடைய குழந்தையையே இல்லாமலாக்கிய ஒரு பெண், கொடூரமான பெண் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து சிறை முழுமையான அவங்க வந்து ஆயுள் தண்டனை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்பொழுது அவங்க கதறி அழுததை நாங்கள் செய்திகளில் பார்த்துருக்கோம். ஏன் தவறு செய்யும் பொழுது அது அவங்களுக்கு தோணவில்லை? ஒரு காதலன் தன்னுடைய திருமணம் ஆன பிறகு தன்னுடைய விருப்பத்திற்காக தன்னுடைய குழந்தையை வந்து அவர்களுடைய வாழ்க்கையை முடித்து விடும் அளவுக்கு அவங்களுடைய தொடர்பு இருந்தது. அந்த காதலனுடன் உள்ள அந்த தொடர்பு இருந்தது. அதனால நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆயுட்கால தண்டனை கிடைச்சி சிறைக்கு போயிட்டாங்க. இது மாதிரி நிறைய கதைகளை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் சிலர் வந்து அண்மையில் கூட நிறைய செய்திகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி தான் இன்னொரு பெண்ணும் அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு தீர்ப்பு கொடுத்த பிறகு 2 நாட்களுக்கு பிறகு தன்னுடைய கணவரை விட்டுவிட்டு தன்னுடைய காதலனோடு பயணித்து விட்டால், குழந்தையையும் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையையும் அழித்து விட்டாள் அப்படின்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இப்படியெல்லாம் செய்தியை பார்க்கும் பொழுது எப்படி மனசு வருதுன்னு எனக்கு புரியலை. ஒரு பெண்ணாக இருந்து எப்படி இப்படியெல்லாம் உங்களால் யோசிக்க முடியுது இல்லையா? அம்மான்ற அந்தஸ்து, அம்மான்ற ஒரு அந்த இடம் வந்து அந்த குழந்தையால் மாத்திரம்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். பார்க்குறவங்களாம் உங்களை அம்மா அப்படின்னு பேசலாம், நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு பேசலாம். ஆனால் அந்த உங்களுடைய குழந்தை உங்களுக்கு கொடுக்கும் அந்த இடம்தான் பெரிய உயர்வாக பார்க்கப்படுகிறது. எத்தனையோ பேர் குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவு ஒரு ஒரு மனதளவிலே ஒரு வருத்தமாக இருக்கும் இப்படியெல்லாம் செய்தியை கேட்கும் பொழுது எப்படி இந்த பெண்கள் யோசிக்கிறாங்க அப்படின்னு. இப்போது 2 நாளைக்கு முதல் கூட ஒரு செய்தியை நான் பார்க்கும் பொழுது அதில் என்ன இருந்தது அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு நபருடன் தொடர்பு ஏற்பட்டு தன்னுடைய குழந்தையை வந்து பேருந்து நிலையத்தில் விட்டுட்டு போயிருக்காங்க. இது தமிழகத்தில் நடந்த செய்தி தான். கூடுதலாகவே பொதுவாக இவ்வாறான செய்திகள் வெளியிலே வந்த வண்ணம் இருக்கிறது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ஊடகங்கள் எல்லா இடத்துலையும் வந்து பொதுவாக வந்து எல்லா செய்திகளும் வெளியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகின்றது. அதனால இவ்வாறான செய்திகளை பார்க்கும் பொழுது இந்த உலகம் எதை நோக்கி பயணிக்கிறது, இங்கே வாழும் மனிதர்கள் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். விஞ்ஞானிகள்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க, நாங்கள் போய் நிலாவில் இருக்கலாமா, செவ்வாயில் குடியேறலாமா அப்படின்னு ஒரு தேடுதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க அங்கே போயிட்டு. ஆனால் இன்னைக்கு மனிதனுடைய மனநிலை என்ன தேடுதலை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது? வாழும் இந்த காலகட்டம், வாழும் இந்த உறவுகள், உங்க கூட அன்பா இருக்கிறவங்க கூட நீங்க வாழலை அப்படின்னா எங்க போய் நீங்க எப்படி வாழலாம்னு முயற்சி பண்ணியிருக்கீங்க? இந்த சொர்க்கம் நரகமெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க, மேலே கிடையாது. நீங்கள் வாழும் இந்த பூமியும் நீங்கள் வாழும் இந்த இடமும் தான் சொர்க்கத்தையும் தீர்மானிக்கிறது, நரகத்தையும் தீர்மானிக்கிறது. அதனால் எப்படி இந்த கதையை உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு எனக்கு புரியலை. அது ஒரு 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 வேதனையும் இருக்கிறது. ஆனால் இப்படியெல்லாம் உலகத்தில் மனிதர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் அன்றாடம் செய்திகளை கேட்கும் பொழுது மனதிற்கு அதிகமான ஒரு பாரம் இருக்கத்தான் செய்கிறது. போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் சில நேரம் சில கதைகளை சொல்லலாமா வேண்டாமா, நிறுத்திடலாமா அப்படின்ற அளவுக்கு கூட யோசிக்க தோணுது. இந்த கதை எப்படின்னா, இன்னைக்கு இந்த சொத்து பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நல்லா இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. சொத்து அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா நீங்கள் யார்? அண்ணன் தம்பிக்கு இடையில உறவு இருக்காது, அக்கா தங்கைக்கு இடையில் உறவு இருக்காது, மாமா மச்சானுக்கு இடையிலும் உறவு இருக்காது. அப்போது இந்த சொத்து என்பது எப்படின்னா, இந்த உறவுகளை பிரித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த சொத்து வந்து அங்கே வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அதனால் என்ன பிரயோசனம்? அந்த சொத்துக்கு பணம் தேவைதான், உங்களுக்குரிய இடம் தேவைதான். ஆனால் அதை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதை உறவுகளை அடித்து அவர்களுக்கு பிரச்சனை கொடுத்து அந்த சொத்தை நீங்கள் எடுப்பதை நாங்கள் அண்மை காலமாக நிறைய செய்திகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்காக ஒருவரை இல்லாமல் செய்துவிடும் அளவுக்கு கூட இந்த சொத்து பிரச்சனை என்பது இன்னைக்கு பெரிய அளவாக போயிட்டு இருக்கு. உங்களுக்குரிய சொத்தாக இருந்தால் அது நியாயமாக நீங்கள் கேட்டு வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் தேவையற்ற பிரச்சனையை ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இன்று கேட்கப்படுகிறது. இதை நான் முதல்ல சொன்னேன், சமுதாயத்தில் நடக்கும் நிகழ்வை தான் இன்று நான் வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு. சில இடங்களில் வந்து பெற்றோர்கள் பாரமாக இருக்கிறாங்க, பெற்றோர்கள் சுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு வளர்ந்த பிள்ளைகள், வளர்ந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைன்னு எப்படி சொல்றது அவங்கள, வளர்ந்த பிள்ளைகள் அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து பெற்றோர்கள் உழைத்து பாதுகாத்து வைத்திருக்கும் அந்த சொத்தை தான் அவங்க எடுக்கணும்னு நினைக்கிறாங்க ஒழிய, அந்த சொத்தை அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்த அந்த பெற்றோர்கள் அவங்களுக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. ஒன்று முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு போவாங்க, சில இடங்கள்ல அதுவும் கிடையாது. பணம் செலுத்தி முதியோர் இல்லம் எதற்கு அப்படின்னு பெற்றோர்களை வீட்டிலிருந்து வெளியிலேயே அனுப்பும் ஒரு காலகட்டத்தையும் நாங்கள் அன்றாடம் இன்று செய்திகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து தன்னுடைய வயதான அம்மாவையும் வயதான அப்பாவையும் பார்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில வந்து இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நாளைக்கு உங்களுக்கும் வயதாகும், நீங்களும் வந்து அந்த வீட்டில் ஒரு வயதான பெற்றோரா வயதான ஒரு மனிதராக நீங்களும் இருக்க போறீங்க. எப்பயுமே இளமை என்பது உங்களுக்குள் இருப்பதும் கிடையாது, இளமை என்பது உங்களுக்குள் பயணிக்க போறதும் கிடையாது. உங்களுக்கும் அது வரும். மனிதனுடைய காலகட்டத்தில் எல்லா பகுதிகளையும் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ அவ்வளவு நாளா பெற்றோர்களை பாசமாக பார்த்த உங்களுக்கு ஏன் அவர்களை காலம் முழுவதும் வைத்து பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அன்பு கனிவு என்பது வெறுமனே பேச்சாக இருந்து விடக்கூடாது. மனிதாபிமானம் என்பது உங்களுடைய எண்ணமாக இருக்கணும். இதற்காக நிறைய பேர் வந்து நிறைய விடயங்களை சொல்கிறாங்க. அன்பா இருங்க, சந்தோஷமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு காலங்காலமாக பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. இந்த பாடம் என்பது மனதால் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மனது பல விடயங்களை பக்குவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகம் விரிந்து இருப்பது போல் உங்கள் மனதும் விரிந்து இருக்க வேண்டும். அப்போதான் நிறைய விடயங்களை உள்வாங்கணும். ஆனால் சிலர் வந்து பெற்றோர்களை கொண்டாடுவார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பெற்றோர்களுக்கு என்னென்ன சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ, வீட்டை வாங்கி கொடுப்பாங்க, வாகனம் வாங்கி கொடுப்பாங்க. பெற்றோர்களுக்கு உலகம் பார்க்கணும், ஒரு எங்கேயாவது சுற்றுலா போகணும்னா அதுக்கும் சந்தோஷமாக கூட்டிகிட்டு போங்க. இது மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கோம். சில பெற்றோர்கள் வந்து வயதான காலகட்டத்தில் நடக்க முடியாமல் இருப்பாங்க. அவங்கள கூட பார்த்திங்கன்னா அந்த வீல் சேரில் வச்சுட்டு கூட்டிகிட்டு வரதை நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஏன்னா வீட்டில் இருந்தால் அம்மா கவலைப்படுவாங்க, அப்பா கஷ்டப்படுவாங்க, அவங்களே வெளி உலகத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு கூட்டிகிட்டு வர எத்தனையோ குழந்தைகளையும் எத்தனையோ நல்ல உள்ளங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் சில நேரங்களில் சில இப்படிப்பட்ட மனிதர்கள் செய்யும் விடயங்கள் வந்து பல மனிதர்களை கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதனால பெற்றோர்களை கொண்டாடுங்கள், அன்பாக இருக்கும் உறவுகளை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். இந்த பூமி என்பது கண்டிப்பாக சொர்க்கம்தான். மனிதர்கள் தான் அதை நரகமான ஒரு உலகத்திற்கு அழைத்து கொண்டு செல்றாங்க. இல்லைன்னா இது ரொம்ப அழகான ஒரு சொர்க்கம். கடவுள் எல்லா விடயத்தையும் ரொம்ப அழகாக படைச்சிருக்கார். பார்த்து பார்த்து தன்னுடைய குழந்தைகளுக்காக படைச்சிருக்கார். அதனால மக்களை நேசிப்போம், இயற்கையை நேசிப்போம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.